6 மாத்தைக்கு?
6 மாதத்துக்கு எவ்வளோ வரும்? 6500.
அப்போ ஒரு மாத்தைக்கு சொல்லுப்பா.
ஒரு மாதத்துக்கா?
நல்லா கூட்டம் வரும்.
ம்,
எப்படியாவது ஒரு ஆடிக்கர் வாங்கிடும்டா.
கண்டிப்பாக.
இருக்கப்பா, பக்கா பிரம்மாண்டமா வச்சிருக்காங்களா?
ம், ஆடு சிக்கிருச்சுன்னு நினைக்கிறேன்.
தம்பி வணக்கம்ப்பா.
வாங்க சார், வணக்கம்.
நீங்க தான் மாஸ்டருங்களா?
இந்த அவர் தான் மாஸ்டர்.
ஜிம்மில் சேரணும்ப்பா.
யாருக்கு? உங்கள் பையனா பேரனா?
எனக்கு தான், எனக்கு தான்.
உங்களுக்கா?
ஏதோ 6 பேக்கு 6 பேக்கு 7 பேக்குங்கிறீங்களப்பா, அதை எனக்கு அவசியம் பண்ணி வைக்கணும்ப்பா. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, என் வயிற்றுல அதை வச்சு விட்ருங்கப்பா.
அந்த வீட்டுலையா சார்?
உங்களை நம்பி தான் வந்திருக்கிறேன். எவ்வளவு ஃபீஸ் வேணாலும் கொடுக்குறப்பா நான்.
ஆ ஆ, வர வச்சிருவோம், வர வச்சிருவோம்.
ஏன் தம்பி வச்சிடாலம்மா? இது சம்பந்தமா ஒரு ஆள்கிட்ட சபதம் வேற போட்டிருக்கேன் தம்பி.
ஆ, பண்ணிடுவோம், சிறப்பாக பண்ணிடுவோம்.
ம்.
இதில் என்ன இருக்கு?
ஏய், இவரெல்லாம் சரி வர மாட்டார், பேச்சை கொடுக்காத.
ஆ ஆ, ஏப்பா நல்ல ஆள் டீசெண்டாக இருக்காப்ல.
உனக்கு தெரியாது, சொன்னா கேளு, வேணாம்.
மாதிரியா வியாபாரத்தை கெடுத்து விட்டுருவாரு.
சரிப்பா, ஒரு வருஷத்துக்கு எவ்வளோப்பா ஃபீஸு?
ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று போயிட்டு இருக்கு. இயர்லி 13,000 தான்.
6 மாத்தைக்கு?
6 மாதத்துக்கு எவ்வளோ வரும்? 6500.
அப்போ ஒரு மாத்தைக்கு சொல்லுப்பா.
ஒரு மாதத்துக்கா? ஒரு மாதத்துக்கா 600 ரூபா.
எப்படியும் எனக்கு 6 பேக்லாம் வச்சு கொடுத்துருக்கீங்களா இல்லையா?
ஆ, பண்ணிடுவோம், சிறப்பாக பண்ணிடுவோம். இதில் என்ன இருக்கு?
சரி தம்பி, நாளைக்கு பீஸோட வாரேன்.
போயிட்டு நாளைக்கு வர்றீங்களா?
ஆனா உங்களை நம்பி தான் தம்பி வருவேன். எனக்கு கரெக்டா வச்சு கொடுத்துருங்க தம்பி. இந்த இதெல்லாம் கொஞ்சம் சொல்லி கொடுங்க தம்பி. இந்த கையில எல்லாம் முட்டிக்கிட்டு இருக்கும், பார்த்து பண்ணுங்க தம்பி.
நாளைக்கு ஒரு நினச்சிட்டு இருக்கியா?
வரமாட்டாரா?
அடுத்து 2024 அன்னைக்கு வருவார், நியூ இயர் அன்னைக்கு வருவார்.
ஏப்பா?
அவர் வருஷம் வருஷம் அப்புறம் ஜிம் ஓப்பன் பண்ண நாள்லேருந்து வருஷம் வருஷம் அப்படி தானே வந்துட்டு போயிட்டு இருக்காரு.
ஆ, இந்த மாதிரியா? இதில் பேக் வைக்கணும்னு வேற சொன்னாப்ல.
ம், வச்சிருவாரு.
ஒரு மாதத்துல உடம்ப ஏத்தி காமிக்கிறேன்.